வணக்கம் ஆசிரியரின் உடன்பிறப்புகளை. இன்றைய குறள் சிந்தனை அதிகாரம் 99 சான்றாண்மை, குறள் எண் 987. இன்னா செய்தார்க்கும் இனியவே செய்யாக்கால் என்ன பயத்ததோ சால்பு. ஐயன் வந்து இந்த குறளை என்ன சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா, சான்றோர் அப்படிங்கிறவங்க, சான்றோர்னா வந்து என்ன அர்த்தம்? பெரியவர்கள், அறிவிற் சிறந்தவர்கள் அப்படின்னு அர்த்தம் இல்லைங்களா? அவங்க தான் வந்து சான்றோர்கள். அவங்க வந்து நிறைக்குடம், எல்லாமே தெரிஞ்சிருப்பாங்க, கற்றிருப்பார்கள், கற்று அறிந்தவர்கள். அவர்கள் வந்து அவருக்கு ஒருத்தர் வந்து தீங்கு செய்கிறார் அப்படின்னு சொன்னால், இவர் மீண்டும் அவருக்கு தீங்கு செஞ்சார் அப்படின்னு சொன்னால், அதுக்கு பதிலுக்கு பதில் செஞ்சார் அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம்னா, அவர் வந்து அந்த சான்றோர் என்று சொல்லப்படக்கூடிய தகுதியை இழந்தவர் ஆகிவிடுவார் அப்படின்னு சொல்கிறார் ஐயன். அப்போ சான்றோர்னால் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு வந்து ஒருத்தர் வந்து துன்பம் கொடுக்குறாங்க அப்படின்னாலும் அவங்களுக்கு வந்து என்ன செய்யணும்? நீங்கள் பதிலாக இன்பம் தரணும். அவர் உங்களுக்கு தீங்கு செய்கிறாருன்னா நீங்கள் அவருக்கு நன்மை செய்யணும். அப்போ நீங்கள் தான் வந்து, அப்போ தான் நீங்கள் பெரியவங்க, அப்போ தான் நீங்கள் வந்து சான்றோர் அப்படின்னு ஐயன் வந்து இந்த குறளில் அறிவுறுத்துகிறார். இந்த சிந்திக்கலாமா அனைவரும்? அப்படி சிந்திச்சு ஐயன் வள்ளுவர் காட்டிய வழியில் நம்ம பயணம் இருந்துச்சுன்னு சொன்னால் நம்முடைய வாழ்க்கை பயணம் சிறப்பாக இருக்கும். புரியுதுங்களா? இப்போ இது போன்ற ஒரு அருமையான திருக்குறள் சிந்தனைகளை நீங்கள் நாளும் பார்த்து மகிழ ஆசிரியர் நகுல்சாமி யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்ய வேண்டும். செய்யலாங்களா? இந்த அருமையான குறள் சிந்தனையோட இன்றைய பணியை சிறப்பாக துவங்குவோம். நன்றி, வணக்கம்.